ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு தரமான ஒரு இன்ஃபர்மேஷன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. என்னன்னா ஆல்ரெடி இப்போ தான் நம்ம போட்டிருந்தோம் நியூஸு. ஏன்னா Nixon வந்து வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்திருக்கு. அதை வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி நியூஸஸ் எதுவும் வரல. ஏன்னா எபிசோட் ஷூட்டிங்கு இன்னும் முடியல. ஏன்னா சாட்டர்டே அண்ட் சண்டே ஷூட்டிங் இன்னும் அங்கே வந்து முடியாமல் இருக்கிற நிலமையில எப்படி வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படி சொல்லியிருந்தோம். பட் இப்போது நம்மளுக்கு கிடைத்த தகவல், அதாவது உறுதி செய்யப்பட்ட தகவல் என்னென்னா, இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடந்திருக்கு. அதில் வந்துட்டு நம்ம Raveena அண்ட் Nixon வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு சம மாசான ஒரு நியூஸ் வந்திருக்கு. செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயங்கள் எப்படா நடக்குன்னு ரொம்ப ஆவலாக இருந்துட்டு இருந்தோம். பட் ரவீனாக்கு பதில் மாயா போயிருந்தான் இன்னும் மாசாக இருந்திருக்கும். பட் இது வந்துட்டு ரொம்ப அன்பிலீவபிளான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு Nixon வெளியே போனது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா மாயா விட ஒரு ஒஸ்டான ஒரு கேமை வந்துட்டு Nixon கொடுத்தாப்புல. ஏன்னா அவர் அதிகப்படியான எக்கச்சக்கமான விஷயங்கள் ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு எதிராக அவ்வளோ கேவலமாக பேசியிருந்தார். அதுக்கு கமலஹாசன் அவர்கள் சொம்பு தூக்கிற விஷயங்களை பயங்கர வைரலாக போயிருந்தது. ஸோ இப்போது அந்த விஷயங்களுக்கெல்லாம் பயங்கரமாக ஒரு ஜஸ்டிஸ், அதாவது அர்ச்சனாவுக்கு செம்ம பெரிய ஒரு ஜஸ்டிஸ். அர்ச்சனாவோட ரசிகர்லாம் செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம Nixon வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற ஒரு பெரிய நியூஸ் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கா அது நாளைக்கா அவர் வெளியேற போகிறான்ற விஷயங்கள் தெரியல. பட் கண்டிப்பாக வந்துட்டு டபுள் எவிக்ஷன் வந்திருக்கு. அதில் Raveena Nixon வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற ஒரு சூப்பரான மாசான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள், மாஸ் பண்ணுங்கள், ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க.